ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
பாம்பன் சுவாமிகள் அருளிய pagai kadithal
மூன்றாவது பாடல். இதரர்கள் பலர் பொறவே இவன் உரை எனதெதிரே மதிரவி பல என தேர் வளர் சரணிடை எனமா சதுரொடு வறுமையிலே தடவரை அசை உறவே குதி தரும் ஒரு மயிலே கொணர்தீ உன் இறைவனையே. சூரியர் சந்திரர்கள் பலர் உள்ளரோ என்று வியக்கும்படி பேரொளி வீசக்கூடிய அழகிய ஆபரணங்களை தன் கால்களில் அணிந்து பேராற்றலோடு வருகின்ற மயிலே, மற்றவர்கள் அதாவது அந்நியர்கள், முருகன் அடியாத அடியார் அல்லாதார், இவர்களால் அலைப்புண்டு வாழ்கின்ற என் முன்பு உனது தலைவன் இறைவன் முருகனை கொண்டு வருக என்று பாம்பன் சுவாமிகள் இந்த பாடலிலே விளக்குகிறார். இங்கே மதிரவி பல என தேர் வளர் சரண் எடை என மாசதுரொடு வறுமையிலே அப்படின்னா மிகுந்த வலிமையான என்று அர்த்தம். இதரர்கள் பலர் பொறவே இவன் உரை எனதெதிரே மதிரவி பல என தேர் வளர் சரணிடை என மாசதுரொடு வறுமையிலே தடவரை அசை உறவே குதி தரும் ஒரு மயிலே கொணர்தீ உன் இறைவனையே.